பிப்ரவரி மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நான்கு ஒன்று. எம் ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு செய்த பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பையும் அரவணைப்பையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுவைப்பதற்காக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை வழிநடத்தினீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கடவுளுக்காக எங்களை முழுமையாக அர்ப்பணிப்பதற்காக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக ஆண்டவரே நீரே எங்களுக்கு அழைப்பு விடுத்தரலும். எங்களுக்கு கூடவே இருந்து எங்களை வழி நடத்தியறலும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு வேலைகளிலையும் நீரே முன்னின்று எங்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பாக இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து எங்களை வழி நடத்தியறலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே முற்றிலுமாக ஆண்டவரை பாதுகாத்து பராமரித்து அவர்களுக்கு எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, கடன் தொல்லையினாலும் பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பத்திற்கு உண்மையான விடுதலை கொடுத்தரலும் தகப்பனே. அந்த வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு கிடைக்கும்படியாக செய்தரலும். அன்று சக்கேவை பார்த்து நீ சொன்னீரே தகப்பனே, இன்று இந்த வீட்டிற்கு ஆண்டவரே மீட்பு கிடைக்க போகுது என்று சொன்ன அதே போல தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே பல வேதனைகளோடும் துக்கத்தோடும் துயரத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலை கொடுத்து அந்த குடும்பத்திலும் உண்மையான சமாதானம் பிறக்கும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்பட்டு வேதனையூட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணமாக்கி அவர்கள் உம்முடைய மகிமையை காணும்படியாக செய்தரலும். மீண்டும் அவர்கள் ஆரோக்கியம் பெற்று தகப்பனே உம்முடைய சன்னிதானத்திற்கு வரும்படியாக அவர்களுக்கு நீரே தகப்பனே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்து உண்மையான ஆண்டவரே உம்முடைய வல்லமையை அவர் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தரலும். பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே மனதில் இருக்கின்ற பயங்களை போக்கி தகப்பனே உடல் உள்ள சுகத்தை கொடுத்து தகப்பனே அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் அவர்கள் மனதில் பதியும்படியாக செய்தரலும். அவரை ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, விடுதலைக்காக ஆண்டவரை ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஒரே போர்களினாலும் பல ஆண்டவரே உயிர்கள் மாண்டு போயின்றன. அந்த ஆன்மாக்கள் ஆண்டவரை நீரே ரட்சிக்கும்படியாக செய்தரலும். அப்படியாக இயேசுவே இந்த உலகத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.